கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களை, இவ்வாறு செய்தியின் வழியாக உங்களை சந்திப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏசாயா நாற்பத்தி மூன்று இரண்டு, நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு இருப்பேன், நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை. ஆண்டவராகிய கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை கானான் தேசத்திற்கு கொண்டு போவதற்கு முன்பாக அநேக அற்புதங்களை செய்தார். இஸ்ரவேல் ஜனங்கள் கானான் தேசத்தை சுதந்திரிப்பதற்கு முன்பாக யோர்தான் நதியை கடக்க வேண்டி வந்தது யோசுவாவின் காலத்துல. அப்ப இந்த யோசுவா கர்த்தருடைய ஜனங்களை பார்த்து சொல்லுகிறாரு, உங்கள் தேவனாய கர்த்தர் சிவந்த சமுத்திரத்தின் தண்ணீர்களை கடந்து தீருமட்டும் எப்படி அதை வற்றி போக பண்ணினாரோ அதே போல இந்த யோர்தான் தண்ணீருக்கும் செய்து அதை வற்றி போக பண்ணி உங்களை கடந்து போக பண்ணுவார் என்று சொல்லி யோசுவா அவர்களுக்கு முன்பாக சொல்லுகிறாரு. பாருங்க, எப்படி மோசேயின் காலத்திலே சிவந்த சமுத்திரம் அவர்களுக்கு முன்பாக இரண்டாக பிளந்து அதனூடாக ஜனங்கள் நடந்து போனார்களோ அதே போல மோசேக்கு பின்பாக வந்து யோசுவாவின் காலத்திலும் இந்த யோர்தான் நதி ஒரு தடையாய் காணப்பட்டது. ஏனென்று சொன்னால் யோர்தான் அறுப்பு காலம் முழுவதும் கரை புரண்டு போகிறதா இருந்ததுனால அதை கடந்து போவது அவ்வளவு எளிதல்ல. அப்ப அந்த இடத்துல கர்த்தர் வாக்கு கொடுக்கிறாரு, நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் கூட இருக்கிறேன் என்பதை இஸ்ரவேலர் எல்லாரும் அறியும்படிக்கு இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன் என்று சொல்லி யோசுவாவை பார்த்து கர்த்தர் சொல்லிவிட்டு அந்த யோர்தானை கடக்கும்படி சில ஆலோசனைகளை கர்த்தர் கொடுக்கிறார். அப்படியாக அவர் பனிரெண்டு பேரை தெரிந்தெடுத்து அந்த கற்களை எடுத்துக்கொண்டு அந்த யோர்தான் நதியிலே கால் வைக்கிறார்கள். யோர்தான் ஒரு குவியலாக குவிந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். உப்புக்கடல் என்னும் சமனான வெளியிலே கடலுக்கு நேராய் ஓடி வருகிற தண்ணீர் வந்து பிரிந்து போயிற்று என்று வேதம் சொல்லுகிறது. இப்படியாக கர்த்தர் அந்த யோர்தானை பிரிந்து போக பண்ணி அதை வற்றி போக பண்ணி ஜனங்களை வெட்டாந்தரையிலே கடந்து போக பண்ணுகிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில கூட கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிற பட்சத்திலே நாமும் கூட எவ்வளவு பெரிய தடைகள் வந்தாலும் சரி அதை கடந்து போக கர்த்தர் நம்மோடு கூட இருப்பேன் என்று சொல்லி வாக்கு கொடுக்கிறார். ஒரு வல்லமையுள்ள ஒரு பிரசங்கியாரை குறித்து நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அவர் ஒரு நாளிலே ஒரு இடத்துல பிரசங்கம் பண்ண வேண்டியிருந்தது. அவர் போக வேண்டிய தூரம் வெகு தூரமாக இருந்தது. அது கடல் வழி மார்க்கமாக இருந்ததுனால கப்பல் ஏறி பயணம் செய்கிறார். அப்பொழுது அந்த கப்பல் மாலுமி அந்த கப்பலை செலுத்துவதற்கு இரவும் பகலும் மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார். ஏனென்றால் அது ஒரு பனிக்காலம், பனிப்பாறைகள் ஆங்காங்கே இருந்ததினாலே அதனூடாக அதை அதிலே மோதிவிடாதபடிக்கு கப்பலை செலுத்துவது மாலுமிக்கு மிகவும் கடினமாயிருந்தது. ஆகையினாலே இவர் போக வேண்டிய நாட்களுக்குள்ளாக போக முடியாத ஒரு சூழ்நிலை அந்த இடத்துல அமைந்திருந்தது. ஆனாலும் இந்த ஊழியக்காரருக்கு நல்ல ஒரு விசுவாசம் இருந்தது. அப்பொழுது இந்த ஊழியக்காரர் மாலுமி இருந்த அறைக்குள்ளே சென்று அவரிடத்துல சொல்லுகிறாரு, நான் இவ்வளவு இந்த நாட்களுக்குள்ளாக நான் அங்கே சென்று தேவனுடைய வார்த்தையை கொடுக்க வேண்டும் என்று சொன்ன பொழுது மாலுமி சொல்லுகிறார், அது முடியாத ஒரு காரியம் என்று சொல்லி அவர் பனிப்பாறையை காட்டுகிறார். அப்பொழுது அவர் சொல்லுகிறாரு, அந்த ஊழியக்காரர், வாரும் நம்ம ரெண்டு பேரும் போய் ஜெபிப்போம் என்று சொல்லி அவர் மாலுமியை கூப்பிடுகிறாரு. மாலுமிக்கு ஒரு கேள்விக்குறியான ஒரு அனுபவமாக இருந்தது. ஆனாலும் ஊழியக்காரர் கூப்பிடுகிறார், சரி நாமும் ஜெபித்து பார்ப்போம் என்று சொல்லி மாலுமி அந்த ஊழியக்காரருடைய ரோடை கூட அந்த அறைக்குள்ள பிரவேசிக்கிறாரு. பிரவேசித்து அந்த ஊழியக்காரர் ஒரு சில நிமிடங்கள் தான் வல்லமையாக ஜெபிக்கிறார். அந்த பனிப்பாறை நீங்கும்படியாக தன்னுடைய ஊழியத்தை குறித்து தெய்வ சமூகத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறார். அப்பொழுது ஜெபித்து விட்டு எழும்பி சொல்கிறார், மாலுமி இப்பொழுது அந்த அறையை கதவை திறந்து பாரும், அந்த பனிப்பாறை நீங்கி இருக்கும் என்று சொல்லுகிறாரு. இவருக்கு இவ்வளவு சிறிய ஜெபம், இந்த இந்த ஜெபத்தின் வாயிலாக இது நடக்குமா என்கிற ஒரு கேள்விக்குறியோடு தான் அவர் இந்த மாலுமி வெளியே வந்து பார்க்கிறார். அந்த பனிப்பாறை நீங்கி இருந்தது. இந்த ஊழியக்காரன் குறிப்பிட்ட நாளிலே அவர் செல்ல வேண்டிய இடத்துல சென்று தேவனுடைய வார்த்தையை கொடுக்கிறார். பாருங்க, இன்றைக்கு இந்த ஊழியக்காரர் அந்த ஜெபத்தை விசுவாசத்தோடு அவர் ஏறெடுத்ததினாலே பெரிய பனிப்பாறையும் நீங்கி இவர் சென்றடைய வேண்டிய தூரத்தை குறிப்பிட்ட நாளிலே சென்றடைந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் சொல்லியிருக்கிறாரு, நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொன்ன கர்த்தர் முடிவு பரியந்த நம்மோடு கூட இருக்கிற தேவனாயிருக்கிறார். இந்த யோர்தான் நதியிலே இஸ்ரவேல் ஜனங்கள் கடந்து போகிற பொழுது பனிரெண்டு கோத்திரத்திலிருந்து பனிரெண்டு பேரை தெரிந்தெடுத்து அவர்கள் ஒவ்வொரு பனிரெண்டு கற்களை எடுத்துக்கொண்டு அந்த யோர்தான் நதியிலே கால் வைக்கிறார்கள். இவர்களுக்கு முன்பாக உடன்படிக்கை பெட்டி போகிறது என்று சொல்லி பார்க்கிறோம். நாமும் கூட கர்த்தருடைய பிள்ளைகள் தான். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி வாக்கு கொடுக்கிறவர் தான். கர்த்தர் தடைகளை தகர்த்து போட்டு நமக்கென்று நியமிக்கப்பட்ட காரியங்களை கர்த்தர் ஏற்ற வேளையிலே நாம் சுதந்திரிக்க செய்கிறது உண்மைதான். ஆனாலும் உடன்படிக்கை பெட்டி நமக்குள்ளே காணப்பட வேண்டும். உடன்படிக்கை பெட்டிக்குள்ளே கர்த்தருடைய தெரிந்தெடுத்தல் ஆரோனின் துளிர்த்த கோல் இருந்தது, ஆஹ் மன்னா இருந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். கர்த்தர் கொடுத்த அந்த கட்டளைகள் அதிலே காணப்பட்டது என்று சொல்லி பார்க்கிறோம். இன்றைக்கும் கூட நாம் கர்த்தருடைய பிள்ளைகள் தான். நமக்கு முன்பாக கர்த்தர் தடைகளை தகர்த்து போடுகிறவர் தான். ஆனாலும் நாம் கர்த்தருடைய பிள்ளைகள் என்பதை எதனால் நாம் உறுதி செய்ய முடியும் என்று சொன்னால் தேவனுடைய வார்த்தை நமக்குள்ளே காணப்பட வேண்டும். விசுவாசத்தினாலே எல்லாம் கூடும் என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப இந்த விசுவாசம் எதனால் வரும்? தேவனுடைய வார்த்தையினாலே வரும் என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப தேவனுடைய வார்த்தை அதிகமாய் நம்ம வாசிக்கணும், தியானிக்கணும். அந்த வேத வார்த்தையை நம்ம கைக்கொள்ள நம்ம பிரியாசப்படணும். அப்படி இருக்கிற பொழுது நமக்கு முன்பாக எவ்வளவு பெரிய காரியங்கள் வந்தாலும் கர்த்தர் அந்த தடைகளை தகர்த்து போடுகிற தேவனாய் நம்மோடு கூட இருக்கிற கர்த்தருமாயிருக்கிறார். நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு கூட இருப்பேன். அந்த சிவந்த சமுத்திரம் எவ்வளோ பெரிய சமுத்திரமா இருந்திருக்கும், யோர்தான் எவ்வளோ பெரிய கரை புரண்டு ஓடுகிற யோர்தானா இருந்திருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில கூட கர்த்தர் அவர்களோடு கூட இருந்து அவர்களுக்கு நேராக வழிநடத்தி அந்த அவைகளை வற்றி போக பண்ணி க- அவை அவர்களை கடந்து போக பண்ணுகிறார். இன்றைக்கும் உங்களுக்கு விரோதமாக, உங்களுக்கு எதிரடியாக பல சூழ்நிலைகள் வரலாம், பெரிய பெரிய தடைக்கற்கள் காணப்படலாம். ஆனாலும் கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்குள்ள இருக்கிற பொழுது, கர்த்தரை பற்றி விசுவாசம் உங்களுக்குள்ள இருக்கிற பொழுது அந்த தடைகளை தாண்டி செல்ல கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லி வாக்கு கொடுக்கிறார். இன்றைக்கு அப்படிப்பட்ட அந்த வாக்குத்தத்தத்தை நீங்கள் சுதந்திரித்து கொண்டு ஜெபிப்பீர்களா? சர்வ வல்லமையுள்ள தேவனே ஆண்டவரே, இன்றைக்கு நாங்கள் ஆண்டவர் தடைகளை தகர்த்து போடுகிற கர்த்தர் எங்களுக்கு முன்னணியிலே நடந்து போகிற தேவனா இருக்கிறீர் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொன்ன கர்த்தர், நீ பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொன்ன கர்த்தர், நீ தண்ணீர்களை கடக்கும்போது நான் உன்னோடு கூட இருப்பேன், நீ ஆறுகளை கடக்கும்போது அவைகள் உன்மேல் புரளுவதில்லை என்று சொல்லி வாக்கு கொடுத்திருக்கிற கர்த்தர் எங்களோடு கூட இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் என்னென்ன தடைகள், பெரிய பெரிய தடைகளா இருக்கலாம், ஆனாலும் கர்த்தாவே, கர்த்தர் இவர்களோடு கூட இருக்கிற பட்சத்திலே நிச்சயமாகவே இந்த தடைகளை தகர்த்து போட்டு ஆண்டவரே அவர்களுக்கென்று கர்த்தர் வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படியாய் கர்த்தர் இவர்களுக்கு அனுக்கிரகம் செய்ய வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஏசப்பா, நான் ஆண்டவரே அதிகமான வேத வாசிப்பும் ஜெப ஜீவியத்தையும் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் கொடுப்பீராக. விசுவாச குறைவுகளை எடுத்து போட்டு விசுவாசத்திலே கர்த்தர் இவர்களை உறுதிப்படுத்த வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் அப்படி செய்கிறபடினால் உம்மை துதிக்கிறோம். துதிகன மகிமை உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.